உங்க வீட்டு சுவர்கள் மின்சாரத்தால் இறைஞ்சு கூரை இடிந்து விழும் நிலையில் இருந்தால் அது ஒரு பேரழிவுக்காக காத்திருக்கும் வீடு. ஊத்தங்கரையின் இந்திரா நகரில் வசிக்கும் மக்கள் இப்படியொரு அவசர நெருக்கடியை எதிர்கொள்கிறார்கள். 40 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட அவர்களின் வீடுகள் இப்போது ஆபத்தான அளவுக்கு பழுதடைந்துள்ளன. கூரைகள் ஆடிக்கிடக்கின்றன, விழும் நிலையில் உள்ளன. சுவர்களில் மின்சார கோளாறுகள் வெடிக்கின்றன. சுற்றியுள்ள பகுதி கட்டுப்பாடின்றி வளர்ந்த காடாக மாறிவிட்டது. இந்த ஆபத்துகள் இருந்த போதிலும் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் வீடுகள் தங்களுக்கு மேலே இடிந்து விழுமோ என்ற அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றன. சுத்தமான குடிநீர் போன்ற அத்தியாவசிய வசதிகள் வெகு தொலைவில் உள்ள கனவாவே இருக்கின்றன. மழைக்காலத்தில் விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் ஒரு பயங்கரமான நிஜமாகிறது. இந்திரா நகர் மக்கள் தமிழக அரசே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றனர். இந்த ஆபத்தான கட்டிடங்களை இடிச்சு பாதுகாப்பான புதிய வீடுகளை வழங்க வேண்டும். அவர்களின் மன்றாட்டு அவசரமானது, இனியும் புறக்கணிக்க முடியாதது. அவர்களின் குரலுக்கு நம் குரலையும் சேர்ப்போம். உங்கள் ஆதரவை கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அவர்களின் கதையை பகிருங்கள். அவர்களின் மன்றாட்டு செவிடாக போகாமல பார்த்துக் கொள்வோம்.